இன்னைக்கு constructionல எல்லாருமே வந்து ஒரு குவாலிட்டி வைஸ் கரெக்டா இருக்கா, செக்கிங் கரெக்டா பண்ணி பண்றாங்களா அப்படிங்கிறத ஒரு இன்ஜினியரும் இன்னைக்கு செக் பண்ணி பண்றாங்க. அதே நேரத்துல ஒரு கிளைண்டும் அதை நம்ம பண்ற பொருளானது குவாலிட்டி எந்த இடத்துலையும் காம்ப்ரமைஸ் பண்ணாம பண்றாங்களா, அதே நேரத்துல நம்ம பண்ண building ல இறக்கி பண்ணிட்டு இருக்க மெட்டீரியல் ஆனது அந்த மெட்டீரியல் செங்கலா இருக்கட்டும், சிமெண்டா இருக்கட்டும், including M sand, P sand, எந்த ஸ்டீல் எதுவா இருந்தாலும் நான் அந்த மெட்டீரியலுக்கு கரெக்டான குவாலிட்டியா வச்சு யூஸ் பண்றாங்களா, அந்த டெஸ்ட் வந்திருக்கா. இப்ப சிமெண்ட்னா நமக்கு வந்து ஃபைனஸ் டெஸ்ட் இருக்கா, ஸ்டீல்னா நமக்கு வந்து ஆஹ் இது டார்க்னஸ் டெஸ்ட் இருக்கா, நம்ம எந்த அளவுக்கு முறுக்கத்தன்மை இருக்கு அந்த டெஸ்ட் இருக்கா, அது வந்து டிஎம்டி பாரா, ஆஹ் எவ்வளவு இது இது டென்சில் ஸ்ட்ராங்கும். அதே மாதிரி இப்ப நீங்க காங்கிரீட் போட்டீங்கன்னா நமக்கு இந்த கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த் இதுல எவ்வளவு இருக்கு, ஏதோ காங்கிரீட் கிரேட் என்ன, இப்படி ஒன்னு ஒண்ணுக்கும் ஒரு ஒரு டெஸ்ட் இருக்குங்க. அப்படி எல்லாமே டெஸ்ட் வைஸ் பார்த்து தான் பண்ணிட்டு இருக்கோம். அப்படிதான் இன்னைக்கு நம்ம எதை பத்தி எந்த டெஸ்ட்டை பத்தி பார்க்க போறோம்னா, நீங்க வீட்டுக்கு பண்ற ஒரு வுட், ஆக்சுவலா நம்ம வந்து வீட்டுக்கு தேவையான மர ஜன்னல், மர கதவு, மர ஃப்ரேமு, அதாவது உள்ள வர இன்டீரியர் ஒர்க், நீங்க மரத்துல என்னென்ன பண்றாங்க, கட்டிலு, சேரு, டைனிங் டேபிள், நம்ம உட்காந்துருக்க அந்த டேபிள் முதற்கொண்டு எல்லாமே அதோட ஹார்னஸ் டெஸ்ட் இருக்குதா அப்படிங்கிறத இன்னைக்கு நிறைய பேர் பாக்குறது இல்ல. அந்த ஹார்னஸ் டெஸ்ட் இருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு நான் ஆக்சுவலா எனக்கு அசோசியேஷன்ல இருக்கிற ஒரு engineer mister engineer Ganesan sir சொல்லி தான் எனக்கு தெரியும். அந்த விஷயத்த நான் உங்கள்ட்ட ஷேர் பண்ணிக்கலாங்கிறதுக்கு தான் இன்னைக்கு இந்த வீடியோ போடுறேன். நான் உங்க engineer Karthik, Ritvikasri and construction promoters YouTube சேனல்ல இருந்து. ஆஹ் இன்னைக்கு நிறைய பேத்துக்கு ஆக்சுவலா இன்ஜினியர்களுக்கு இன்னைக்கு நிறைய பேத்துக்கு தெரியாது. ஏன்னா நம்ம காலேஜ் லைஃப்லயும் சரி, நம்ம ஒர்க்லயும் சரி, யாருமே அந்த டெஸ்ட்டை பத்தி எதுவுமே எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்க மாட்டாங்க, எதுவும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனா அப்படிப்பட்ட டெஸ்ட்டை பத்தி தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். என்ன டெஸ்ட்னா ஜங்கா ஹார்னஸ் டெஸ்ட்பாங்க. அந்த ஜங்கா ஹார்னஸ் டெஸ்ட் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, நம்ம யூஸ் பண்ற வுட்டுக்கு அதோட ஹார்னஸ் டெஸ்ட், ஹார்னஸ் எவ்வளவு இருக்கு, அதோட ஸ்ட்ரென்த் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத, அதோட கடினத்தன்மை எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு தான் இந்த ஜங்காவோட ஹார்னஸ் டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஜங்கா ஹார்னஸ் டெஸ்ட் யாரு கண்டுபிடிச்சான்னு பாத்தீங்கன்னா கேப்ரியல் ஜங்கான்னு சொல்லிட்டு அவர் தான் இந்த டெஸ்ட்டை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு. அது அது மரத்தோட எவ்வளவு ஹார்னஸ் இருக்கு, அதாவது அதோட கடினத்தன்மை எவ்வளவு இருக்குங்கிறத அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இம்ப்ளிமெண்ட் கொண்டு வந்திருந்தாரு. அதனால அவரோட நேமே ஜங்கா ஹார்னஸ் டெஸ்ட்னு இதுக்கு நேம் வச்சுட்டாங்க. இப்ப இந்த ஜங்கா ஹார்னஸ் டெஸ்ட் எப்படி பண்ணுவாங்க என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணும் இல்லைங்க, நம்மளோட வுட் இருக்குல்ல, அந்த என்ன யூஸ் பண்றோம் அந்த வுட்டை வந்து ஒரு எஃகு பந்து எந்த அளவுக்கு ஹார்ட்னஸ் பண்ணா அது இதோட அந்த எஃகு எஃகு பந்தோட அந்த பாதி, அந்த டயாமீட்டர் பாதி வரைக்கும் அந்த உட்ல எந்த அளவுக்கு ப்ரெஸ் ஆகுது, எவ்வளவு ஸ்கேல்ல ப்ரெஸ் ஆகுது அப்படிங்கிறத வச்சு அந்த ஸ்கேல் சைஸை வச்சுதான் அதோட அந்த மரத்தோட கடினத்தன்மையை செக் பண்றோம். அந்த கடினத்தன்மைங்கிறது அந்த எஃகு பந்தை வச்சு தான் கண் பண்றோம். அந்த எஃகு பந்துங்கிறது எவ்வளவு டயாமீட்டர்ல இருக்குன்னு பாத்தீங்கன்னா லெவன் பாயிண்ட் எயிட் எம்எம் இருக்கணும். ஆக்சுவலா இன்ச்சஸ்ல பாத்தீங்கன்னா zero point four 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 இன்ச்சுன்னு வரும். அந்த இன்ச்சில் உள்ள டயாமீட்டர்ல உள்ள எஃகு வந்து ஒரு உட்டுக்கு மேல அந்த ஃபோர்ஸ் எவ்வளவு தூரம் நம்ம அழுத்துறோமோ அந்த ஃபோர்ஸுக்கு அது எவ்வளவு உள்ள இறங்குது, அதோட டயா வந்து பாதி அந்த பாலோட பாதி அளவு அந்த உட்டுல எந்த அளவுக்கு இறங்குது, நான் இமேஜ்ல போட்டிருக்கேன் பாருங்க, அந்த எந்த அளவுக்கு இறங்குதுன்னு பார்த்து அதோட எவ்வளவு இதுல இறங்குதுன்னு வச்சுதான் அதோட ஹார்னஸ் டெஸ்ட் கண்டுபிடிக்கிறாங்க. இந்த ஹார்னஸ் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மரத்துக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இப்ப ஜென்ரலா பாத்தீங்கன்னா நீங்க நார்மலா ஃப்ளோருக்கு வாலுக்கு யூஸ் பண்ற ஆஹ் பலகையானது மினிமம் வந்து உங்களுக்கு சைஸ் பாத்தீங்கன்னா ஸ்கேலுக்கு எழுநூறுல இருந்து ஒரு தொள்ளாயிரம் வரைக்கும் இருந்தாவே போதும். இதே நீங்க வீட்டுக்கு யூஸ் பண்ற வீட்டுக்கு யூஸ் பண்ற எல்லா மரத்தோட பொருள், இது ஜன்னல், கதவு, நிலை, இதெல்லாம் பாத்தீங்கன்னா அதோட ஹார்னஸ், அதாவது அதோட ஜங்கா ஸ்கேலானது தௌசண்ட்ல இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கணுங்க. அதுதான் அதோட ஸ்கேலை வச்சு இது பண்றது. இப்ப நம்ம இது ஒண்ணு ஒண்ணுக்கும் ஒரு ஒரு மரத்துக்கும் ஒரு ஒரு மாதிரி இதாகும். இந்த மரத்தோட எப்படி நம்ம அந்த மரத்தை கடை டெஸ்ட் எப்படி எடுக்கிறோம்னு பாத்தீங்கன்னா அந்த எக்பால தான் வச்சு யூஸ் பண்றோம். அந்த நம்ம டெஸ்ட் பண்ற ஸ்பெசிமென் ஆனது எந்த அளவுக்கு இருக்கும்னா ஒரு இன்ச்சு திக்னஸ்ல ரெண்டு இன்ச்சு வித்துல ஒரு ஆறு இன்ச்சு லென்த்ல இருந்தா போதும். அந்த ஸ்பெசிமெனை வச்சு நம்ம வந்து எவ்வளவு ஹார்னஸ் இருக்கு, அந்த மரத்தோட ஹார்னஸ் எவ்வளவு இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிடலாம் இந்த ஜங்கா டெஸ்ட்டை வச்சுட்டு. ஆஹ் அந்த ஜங்கா டெஸ்ட்டை பத்தி உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த மரம் வந்து நமக்கு எப்படி அந்த ஸ்பெசிமென் ஆனது எப்படி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பர்சன்டேஜ் தான் ஈரப்பதம் இருக்கணும். ஓவரா ஈரப்பதம் இருக்கக்கூடாது, ரொம்ப வாட்டர் அப்சார்ப் பண்ணி இருக்கக்கூடாது. ஒரு பன்னெண்டு பர்சன்ட் தான் மரத்தோட ஈரத்தன்மை இருக்கணும். அதே நேரத்துல மரத்துல வந்து அந்த விங் சொல்லுவாங்கல்ல, அந்த முடிச்சு மாதிரி இருக்கிறது, அதெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த மரத்துல அந்த நீங்க எடுக்கக்கூடிய பெசிமென்ல அந்த முடிச்செல்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா முடிச்சு மாதிரி இருக்கிற மாதிரி எடுத்து நம்ம டெஸ்ட் எடுத்தோம்னா அதோட ஹார்ட்னஸ் வந்து வித்தியாசப்படும். அதனால அது மாதிரி இல்லாம ஒரு பிளேன் சர்ஃபேஸ் உள்ளதுல ஒரு ஒரு இன்ச்சு திக்கு, ரெண்டு இன்ச்சு வித்து, சிக்ஸ் இன்ச்சு லென்த்ல இருக்கிற பெசிமெனை வச்சு நம்ம அந்த மரத்தோட ஹார்ட்னஸ் வந்து நம்ம டெஸ்ட் பண்ணிடலாம். நீங்க மரத்தோட ஹார்ட்னஸ் மட்டும்தான் இதுல செக் பண்ண முடியுமே தவிர ஸ்ட்ரென்தன் வந்து மரத்தோட திருகுத்தன்மை, வலியின் தன்மை, மரம் வந்து எந்த அளவுக்கு ஈரப்பதத்தை அப்சர்வ் பண்ற தன்மை, இதெல்லாம் வச்சுதான் அந்த மரத்தோட ஸ்ட்ரென்த்தனை நம்ம கால்குலேட் பண்ணுவோமே தவிர ஸ்ட்ரென்த்தனுக்கும் ஹார்ட்னஸ்க்கும் சம்பந்தம் இல்லை. இப்ப எந்தெந்த மரம் என்னென்ன ஹார்ட்னஸ் இருக்கணும், அதாவது ஜங்காவோட ஹார்ட்னஸ், ஜங்கா ஸ்கேலோட திக்னஸ் எந்த அளவுக்கு இருக்கணுங்கிறத நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல காட்டியிருக்கேன், பாத்தீங்கன்னா தெரியும். இந்த இந்த மரத்துக்கெல்லாம் இந்தந்த அளவு இருக்கணுங்கிறது நம்ம நெட்ல இருந்து எடுத்திருக்கோம் அது அளவு. இதோட யூனிட் பாத்தீங்கன்னா பிஎஸ்ஐன்னு இருக்கும். பிஎஸ்ஐங்கிறது பர் ஸ்கொயர் இன்ச், ஒரு இன்ச்சுக்கு எவ்வளவு பவுண்ட் அது தாங்குதுங்கிறத ஸ்கேல்ல நமக்கு அது கொடுத்துருக்காங்க. இது நம்ம நெட்ல இருந்து எடுத்த அளவு, இது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், அதை நீங்க பாத்துக்கோங்க. ஆஹ் இதுதான் நம்ம மரத்துக்கு நம்ம எடுக்கக்கூடிய டெஸ்டோட நேம் ஜங்கா.
இது பத்தி இப்ப இது மாதிரி நீங்க உங்களுக்கு பயனுள்ள தகவல் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம construction ரிலேட்டடா, அதே மாதிரி நீங்க இப்ப வீடு பார்த்துட்டு இருக்கீங்க, வீடு பார்க்கணும், புது வீடு கட்டணும், என்கிட்ட இடம் இருக்கு நான் புது வீடு கட்டணும் அப்படிங்கிறவங்களும் சரி, இல்ல நான் ரெடி டு மூவ்ங்கிற ஒரு இடத்துல நான் வீடு பார்த்துட்டு போயிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதுனாலும் சரி, இல்ல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் இல்ல நான் பிளாட்டே இப்பதான் வாங்க போறேன் அப்படிங்கிறவங்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் நம்ம நம்பருக்கு கால் பண்ணலாம். நம்ம trichy யில மொத்தம் முப்பத்தோரு ப்ராஜெக்ட் பக்கம் பண்ணிட்டு இருக்கோம். வீடு கட்டியும் கொடுத்துட்டு இருக்கோம், வீடு வந்து நம்ம பிளாட்டும் வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க அன்னைக்கு லட்சத்துல வாங்குறவங்க கோடீஸ்வரரா மாறிட்டு இருக்காங்கன்பாங்க. அந்த டைப்ல நம்ம இன்னைக்கு ஆஹ் லேண்ட் வந்து ஒரு மெயின் பிரேம் லொகேஷன்லயே நம்ம நிறைய பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க இது மாதிரி தகவல் நீங்க ரெகுலரா தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ரெகுலரா வாட்ச் பண்ணுங்க. ஏதாவது கொரிஷன்ஸ்னா நமக்கு கமெண்ட்ல பண்ணுங்க. மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.